Tamil சினிமாவை உலகளவில் கொண்டு சென்றவர்கள் ரஜினிகாந்த் மற்றும் கமலஹாசன். இவர்கள் இருவரையும் திரையுலகில் அறிமுகப்படுத்தியது கே பாலச்சந்தர் தான். ரஜினியும் கமலும் ஆரம்ப காலகட்டத்தில் ஒன்றாக நடித்து வந்தனர். பதினைந்திற்கும் மேற்பட்ட படங்களில் இருவரும் இணைந்து நடித்திருக்கிறார்கள். ஆனால் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பின்னர் இவர்கள் இருவரும் இணைந்து ஒரு படத்தில் கூட நடித்ததில்லை. அவர்கள் இருவரும் இணைந்து நடிக்கக்கூடாது என கூட்டாக முடிவெடுத்து நாற்பது ஆண்டுகள் ஆகிவிட்டன. இதற்கிடையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரஜினிகாந்தும் கமலஹாசனும் இணைந்து லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ஒரு படம் நடிப்பதாக இருந்தது. சில காரணங்களால் கைவிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கமலை வைத்து விக்ரம் என்கிற மாஸ் படத்தை இயக்கி பிளாக் பஸ்டர் ஹிட் ஆக்கினார் லோகி. அண்மையில் ரஜினிகாந்தை வைத்து கூலி என்கிற ஆக்ஷன் படத்தை இயக்கி திரையரங்குகளில் வசூல் வேட்டை நடத்தி வருகிறது. கூலி படத்தை தொடர்ந்து லோகேஷ் கனகராஜ் கைதி டூ படத்தை தான் இயக்குவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது திடீர் ட்விஸ்டாக அவர் இயக்க உள்ள அடுத்த படத்தில் ரஜினிகாந்த் மற்றும் கமலஹாசன் இருவரும் இணைந்து நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இப்படத்தை கமலஹாசனின் ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனமும் உதயநிதி ஸ்டாலினின் ரெட் ஜெயின்ட் மூவிஸ் நிறுவனமும் இணைந்து தயாரிக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாற்பது வருடங்கள் கழித்து இந்த கூட்டணி அமைய இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கூட்டணி குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.